Grand ஐலாண்டில் செஞ்சு கொடுத்த அன்னைக்கு சென்னா மசாலாவை இன்னைக்கு நம்ம ஆண்டி கம்மா ஐலாண்டில் செய்ய போகிறானே.
ஹோட்டல் சுவையில் சென்னா மசாலா செஞ்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான காணொலியாக மக்களுக்கும், கடவுளின் குழந்தைகள் ஒரு எழுபது பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் இரவு விருந்து கொடுக்க போகிறோம்.
வணக்கம் நேயர்களே.
வணக்கம்
மூணு பேர் நிற்கிறேன், பின்னாடி கரெக்டாக மூணு பனைமரம் இருக்கு பாருங்க.
ஆண் மரமா பொட்டை மரமா?
யார் யார் கிளியராக யாரும் நிற்கிது பாப்பா.
மூணு கொட்டை மரம் தானே.
ஏ மூணுமே பொட்டை மரம் தான்டா.
மூணு பொட்டை மரம் தானே.
பசுமை சிட்டிலேருந்து வந்து நம்மளுடைய கனவு தோட்டத்தை பசுமை சிட்டியாக மாற்றுறதுக்காக வந்திருக்காரு.
வந்திருக்காரு அவர், காஞ்சி போய் தான் இருக்காரு. ஆனால் ஏப்பா
ஆமாம்,
ஆமாண்ணா.
அது சிம் கார்டோட வந்திருக்காரு, மொபைல் வாங்கிட்டா. ஐயோ
அது அவங்க ஊர் ராசினா போகும்போது செல்லோட போவதும் வரும்போது சிம்மோடு வருவதும்
ஆ வரும்போது சிம் கார்டோட வர்றது வயல குப்பத்துக்கே உரித்தாள் இது.
ஹோட்டல் சுவையில் ஒரு சென்னா மசாலா, ஹோட்டல் சுவையில் சென்னா மசாலா செஞ்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான காணொலியாக மக்களுக்கும், கடவுளின் குழந்தைகள் ஒரு எழுபது பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் இரவு விருந்து கொடுக்க போகிறோம். நெய் சோறு, chana masala, meal maker sixty five, pineapple kesari, தயிர் பச்சடி, வாழைப்பழம். சாதாரண பழம் கிடையாதுங்க, கேரளாக்கே உரித்தான நேந்திர
மாமா நீட்டுண்ணா.
சும்மா பண்ணிட்டா
நேந்திர வாழைப்பழம்.
நேந்திர வாழைப்பழம்.
ஆமாம், கடவுளின் குழந்தைகளுக்கெல்லாம் விருந்து வைக்கிற அந்த குடும்பம் பார்த்தோம்னா அவங்க வீட்டில் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் நம்ம மூலயமா ஏழை எளிய மக்களுக்கு, முதியோர் இல்லத்துக்கு விருந்து கொடுத்து ஆசீர்வாதத்தோட சிறப்பாக இருக்காங்கன்னா, இன்றைக்கி வந்து யாருக்கு பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா யோகீஷன் அவருடைய பிறந்த நாளுக்காக அவரை வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா கேசா யோகீஷன், கிரத் யோகீஷன் லண்டன்லேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க. இன்று பிறநாள் காணும் அந்த நல்ல உள்ளம் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் உயர் புகழுடனும் நீடோடி வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம கோவா டூர் போகும்போது கிராண்ட் ஐலாண்டுக்கு போயிருந்தோம்.
செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.
நீங்க பண்ணல, நாங்க பண்ணோம், நீங்க வரல.
அன்னைக்கு வந்து அந்த தீவில் தம்பினால அந்த உணவை சாப்பிட முடியல. அன்னைக்கு நாங்கள் சாப்பிட்டது என்னன்னு பார்த்தோம்னா ஜீரா ரைஸும் இந்த சென்னா மசாலாவும் தான் கொடுத்தாங்க சைவத்துக்கு.
எழுநூறுரூவா செலவு பண்ணி அவர் சாப்பிட்ருக்காருன்னா அன்னைக்கு ஃப்ரீயாக சாப்பிட போகிறான்.
எழுநூறுவா இல்லைப்பா, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆனால் போட்டில் போனோம், கடலில் கூட்டு போனாங்க, பறவைகளுக்கெல்லாம் உணவு ஊட்டி விட்டோம், டால்ஃபின் பார்த்தோம்.
என்ன டால்ஃபின் பார்த்தோம், ஓகேவா?
நீங்கள் என்ன பார்த்தீங்க?
அதெல்லாம் உங்களால் பார்க்க முடியல, நாலு ஜன்னலை மட்டும் தான் பார்த்துட்டு உட்காந்துட்டு.
நீங்கள் ரூமில் என்ன பார்த்தீங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
அந்த மாதிரி கோவாலேயே டூரிஸ்ட்டுகள்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த சென்னா மசாலா தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் நேற்று நைட்டே ஊற வச்ச மூக்கடலையை சென்னா மசாலாக்காக வடிகட்டி வேக வைக்க போகிறோம்.
தண்ணி சேர்த்துக்கிறோமே.
ஒரு நாலு விசில் வச்சு நல்லா மாவு மாதிரி வேக வச்சு எடுக்க போகிறோம். வேக வச்ச முக்கடலை.
கிராண்ட் ஐலாண்டில் செஞ்சு கொடுத்த அன்னைக்கு சென்னா மசாலாவை இன்னைக்கு நம்ம ஆண்டி கம்மா ஐலாண்டில் செய்ய போகிறோன்னே. செய்முறை பார்ப்போம், தேவையான பொருட்களை பார்ப்போம். ஊற வச்ச மூக்கடலை, செக்கெண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய், வெங்காயம், தக்காளி, முந்திரி பருப்பு, பிரிஞ்சி இலை, சுருள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், இஞ்சி அரவை, பூண்டு அரவை, தனி மிளகாத்தூள், சென்னா மசாலா, காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், தூள் உப்பு. உருளை வச்சாச்சுன்னு நம்ம சென்னாவும் வெந்தாச்சுன்னு இப்போ வந்து சென்னா கூட இந்த மசாலாவை அவிக்க போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன போடுறோம் எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க.
கோவா போகாமையே கிராண்ட் ஐலாண்டுடைய சென்னா மசாலா நீங்கள் சுவைக்கணும்னா நாங்கள் செய்கிறத ரசிங்க, ரெண்டாவது செஞ்சு ருசிங்க. ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சென்னா எடுத்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம்.
பெருசாக வெட்டிக்கலாம். அந்த மாதிரி
ஆமாம், சிரமப்படாமல் பெருசாக வெட்டிக்கலாம். ஏன்னா இதை வதக்கி அரைக்க போகிறோம்.
எண்ணெய் ஊற்றாமலே வதக்கி எடுத்துக்கிறோமா?
ஆமாம், நான் இப்படி வதக்குறோம். இதை வதக்கும் போதே இன்னும் வாசனை பொருட்கள் சேர்க்குறோம். நம்ம தந்தூரி எல்லாம் பண்ணால் ஒரு ஃப்ளேவர் வரும் பாருங்க. இந்த நேரத்தில் மற்ற பொருள்களை சேர்க்கலாம்.
ஒரு கால் கிலோ வெங்காயத்துக்கு ஒரே ஒரே ஒரு பிரிஞ்சி இலை,
கால் கிலோ வெங்காயத்துக்கு இல்லை தம்பி, இரநூறு கிராம் மூக்கடலைக்கு.
ஒரு இன்ச் அளவு சுருள் பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். ஏன்னா நம்ம தூளும் சேர்க்க போகிறோம், இதுவும் காரம் கொடுக்கும். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் போதும். ஐம்பது கிராம் முந்திரி, கா கிலோ வெங்காயத்துக்கு கா கிலோ தக்காளினா சேம் புளிப்பு தன்மை, சேம் திக்னஸுக்கு கலருக்கு நல்ல சிகப்பு தக்காளி. இவ்வளோ நேரம் வதக்குனதை நாங்கள் வேக வைக்க போகிறோன்னா அதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம்.
எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு கொதி விட்டு அரைக்கணும்.
மசாலா ரெடி ஆயிடுச்சுண்ணா, கொண்டு போய் ஆற வச்சு அரைச்சி கொண்டு வர போகிறோண்ணா.
இந்த அளவுக்கு வெந்தால் போதும் மச்சான்.
போதும், இந்த தக்காளி தோல் வந்தாலே போதுமானது. இது கூட இரநூறு கிராம் சென்னா எடுக்கிறீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு சென்னாவையும் சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த திக்னஸ் கிடைக்கும். நம்ம சொன்ன மாதிரி ஐம்பது கிராம் அளவுக்கு அந்த மசாலாலேயே போட்டு அரைச்சி எடுத்து வர போகிறோம். இப்போ அடுத்த உருளி வச்சுருக்கோன்னா இப்போ தான் சென்னா மசாலா மூக்கடலை மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம செக்கெண்ணெய் கடலெண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு அரவையும் ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி அரவையும் சேர்த்துக்கணும். அதிக சூடாக இருந்தால் அடி பிடிக்கும் உடனே. நிறையா பேர் வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிடும்போது சென்னா மசாலா செம்மையாக இருக்குது, நிறைய நேரம் வேலை இழுக்குமோன்னு நினைப்பீங்க. ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சென்னா வேக வைக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு டைம். அதுக்கப்புறம் கால் மணி நேரத்தில் உங்களுக்கு அருமையான சென்னா கிடச்சிரும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, வண்ணத்துக்காக காஷ்மீரி தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்காக தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், அதே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சென்னா மசாலா. இந்த மசாலாலாம் ஒன்று சேர்றதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். நம்ம காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்த உடனேயுமே சும்மா அந்த வண்ணம் எல்லாம் சூப்பராக இருந்திருக்குண்ணா. ஆனால் நம்ம சாப்பிடும் போதே மஞ்சள் கலரில் தானே இருந்துச்சு. இந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி தூள் உப்பு.
எட்டு கிலோமீட்டர் போயிட்டு அரைச்சிட்டு வந்த மசாலா.
இந்த மாதிரி உணவெல்லாம் செய்யும் போது குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுட்டு செய்யாதீங்க,
மேலே தெரிச்சிடும் இல்லையா?
கண்டிப்பாக தெரிக்குங்கண்ணா.
உள்ளே உள்ள எண்ணெய்லாம் வெளியில் வந்துருச்சுங்களா?
இந்த வர்ற நேரத்தில் தான் நம்ம அவிச்ச சென்னாவை சேர்க்குறோண்ணா.
கோவாவின் கிராண்ட் ஐலேண்ட் சென்னா மசாலா தயார்.
கிராண்ட் சென்னா மசாலா தயார்.
கிராண்ட் சென்னா
நம்ம ஆண்டி கம்மாவின் சென்னா மசாலா தயார்.
பார்க்கலாமா?
கண்டிப்பாக சுவைச்சு பார்க்கலாம்.
சுவச்
ஃபஸ்ட்டு கடவுளின் குழந்தைகளுக்கு அருமையான பைனாப்பிள் கேசரி தயார். இரவு விருந்து தயாராகிட்டே இருக்கு. கடவுளின் குழந்தைங்களுக்கு இரவு விருந்துக்கு மீல் மேக்கர் பொரிச்சு எடுக்கிறோம்.
மழை பெஞ்சாலும் நம்ம அடுப்பு ஓயாது, பாத்துக்க.
அடுப்பு அணையாதுன்ற.
ஆமா,
ஓ, அதுக்கு மேலே போட்டுருக்கீங்களா? நெருப்புக்கே கவர் போட்டுருக்கீங்க. ஓ, இவ்வளோ மழையிலே ஜீரா ரைஸ் சிறப்பாக எடுத்துருக்கீங்க.
ஆமால, இந்த மலையில குழந்தைங்களுக்கு சுட சுட கொடுக்க போறோம்.
சிறப்பாக தான் எடுத்துருக்கோம்.
இதை உள்ள வச்சு நம்ம உடச்சிக்கலாம், ஏன்னா மழை தண்ணி படும்.
மல்லிகைப்பூ மாதிரி எடுத்துருக்கீங்க.
உடைக்க போறேன் ஜீரா ரைஸ் தம்மா உடைக்க போறேனே.
சூடான ஜீரா ரைஸை இப்போ சென்னால போட்டு சுவைக்க போகிறோம்.
கோவாவுக்கு பாதி தூரம் போன மாதிரி இருக்குண்ணா.
இருந்தால் மீதி தூரமும் போயிடலாம்.
கப்ப கப்ப கப்பன்னு அங்கே களை வெட்டுற மாதிரி வெட்டுதுவா. சாப்பிடும். கோவா கோவா தானே.
தாறு மாறு ஜீரா சோறு செம்மையா இருக்குண்ணா.
ம்
நம்ம அவிச்சு அரைச்ச மசாலா அதோட டேஸ்ட்டும் ஜீரா ரைஸோட தம்மும் அருமை.
டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டு இருக்கு சார்.
ம்
ஆமாங்கண்ணா, நம்ம கோவாவில் கூட இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சுவை கிடையாது. உண்மையிலேயே நம்ம வீடியோலேயே சொல்லியிருப்போம், கோவாவில் கூட இந்த அளவுக்கு சுவை கிடையாது. ஜீரா ரைஸுன்னு சொன்னாங்க, நான் ஒரு ஜீரகத்தை கூட காணோம். நல்ல ஜீரகம் போட்டு அந்த மணத்தோட ஜீரா ரைஸு, அதுக்கு ஏற்ற மாதிரி சென்னா மசாலா ஃபஸ்ட் கிளாஸாக டாப்பாக இருக்குண்ணா. ரைஸுக்கு மட்டும் கிடையாது, சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் ஒரு சூட்டான ஒரு சென்னா மசாலானா இந்த மசாலாவை நீங்கள் எடுத்துக்கலாம்.
கோவாவில் ஏன் வந்து டேஸ்ட் இல்லைன்னா அது காசு கொடுத்து வாங்கணும்.
அட பாவிங்களா.
இல்லைண்ணா
இது ஓசில் சாப்பிட்றாரு.
இல்லை, நம்ம வந்து முந்திரி பருப்பு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராலாம் நிறையா மசாலாக்கள் போட்டு, பட்டை கிராம்பு, முந்திரி இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக போட்டு, இன்னும் சொல்ல போனால் சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றி நம்ம செஞ்சுருக்கோம்.
கோவா போவாட்டிய இங்கேயே சாப்பிட்ருக்குன்னா கோவா சென்னா மசாலா. ஆனால் செஞ்சு கொடுத்த மாஸ்டருக்கு நன்றி.
நன்றி.
இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா யோகேஷன் பிரதருக்கு பிறந்த நாள், அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் மூலியமாக தான் இன்னைக்கு நம்மளும் பசியாறி இருக்கோம். நம்மளுக்கு மட்டும் கிடையாது, கடவுளின் குழந்தைங்களுக்கும் விருந்து தயாராகிடுச்சுன்னா அப்படியே இதே கிளைமேட்டோட வண்டியில ஏற்றுறோம், கொண்டு போய் சூடாக சுவையாக கொடுக்குறோம்.
சூடா சுவை
மெதமாக சாப்பிட்றாங்க பசங்கள்லாம்.
போலாமா?
போலாண்ணா.
பைனாப்பிள் கேசரி, தயிர் பச்சடி, ஒவ்வொன்றும் எத்தா பெரிய பழம் பாருங்க. நேந்திரம் பழம்.
Meal maker sixty five salad,
நம்ம வெஜ் புலாவை.
veg pulao, கொண்டக்கடலை குருமாவா?
ஆமாம்.
காலையில் கண் விழித்தது முதல் இந்நேரம் வரை நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற அளவற்ற அன்புக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நல்லதொரு மழையை தந்ததுக்காக தந்ததுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அன்பான ஆண்டவரே, இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு மகன் யோகேசனை உமது கரத்திலே தருகிறோம் தகப்பனே. தாயின் கருவில் உருவானது முதல் இந்நேரம் வரை அந்த மகனுக்கு செய்து வருகின்ற அளவற்ற அன்புக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் நல்ல பெற்றோரை கொடுத்ததுக்காகவும் உடன் பிறப்புகளையும் உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் கொடுத்ததுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அன்பான ஆண்டவரே, அந்த மகனுக்கு நல்ல உடல்நல சுகத்தை தாரும் ஆண்டவரே. அன்பான ஆண்டவரே, எந்த கருத்துக்காக அந்த லண்டனிலிருந்து அவருடைய பெற்றோர் இந்த இரவு உணவு அளிக்கிறார்களோ அனைத்து கருத்துக்களையும் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. அவருடைய உள்ளத்தின் உள்ள எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தையும் பொருளாதார வசதியையும் தந்து வழிநடத்தும் ஆண்டவரே.
சாப்பாடு நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கு, thank you. சாப்பாடு நல்லா இருக்கு, thank you.
சாப்பாடு எப்படின்னா இருக்கா? சாப்பாடு எப்படியா தம்பி இருக்கா?
Happy birthday. சாப்பாடு நல்லா இருக்கு.
பிறந்தநாள் விருந்து தடபுடலாக நம்ம குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம குழந்தைகளும் சொல்லியிருப்பாங்க. யோகீசன் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக தடபுடலான விருந்து, இரவு விருந்து நம்ம குழந்தைகளெல்லாம் கொடுத்தாச்சு. இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும், நீ பசியாக இருந்த நம்ம கடலில் குழந்தைகளின் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதேமாரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி. சாப்பாடு எப்படி பாருங்க?